சொந்தம் எது சொந்தம்?
நான் மணிவாசகம் பேசுகிறேன். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். வர்றேன்.
நீ எத்தனை கையெழுத்தியா?
இன்னும் ரெண்டே ரெண்டு கையெழுத்து சார்.
அம்மா, இன்னைக்கு என்ன எத்தனை கையெழுத்து வாங்குற?
ஏமாந்துடுவோன்னு பயந்துடாதீங்க சார். நாம தான் கம்பெனி ஏமாற்றிட்டு இருக்கோம் சார்.
எக்ஸ்கியூஸ் மீ,
வாங்க உட்காருங்க. என்ன நீங்களும் ஃபைலோட வந்திருக்கீங்க?
உங்கள் கூட கொஞ்சம் பேசணும்.
பேசலாமே, என்னன்னு சொல்லுங்க.
நம்ம காஜாமலை ப்ராஜெக்ட் விஷயம் பேசணும். நீங்கள் அது சம்மந்தமாக எவ்வளோ கேஷ் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோக்கு கணக்கு கொடுத்துருக்கீங்கன்னு தெரியணும்.
ஷீலா ப்ளீஸ்.
நீங்கள் வாங்கியிருக்கிற சாரி எடுத்திருக்கிற பணத்தில் ரெண்டு லட்சத்துக்கு பக்கமாக எந்த கணக்குலையும் வரல. மிஸ்டர் ரெங்காச்சாரி ரொம்ப தெளிவாக எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. ஆடிட்டரும் முக்கியமாக இதைத்தான் குறிப்பிட்டிருக்காரு.
அது ஒன்றும் இல்லத்தா.
சாரி, இந்த ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எம்டி, நான் சீஃப் அக்கௌண்டன்ட்.
என்ன நீங்க காஜாமலை ப்ராஜெக்ட்ல ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கணக்கு இருக்காது உண்மைதான். அந்த பணம் அப்படி இப்படின்னு செலவாயிடுச்சு. அக்கௌண்ட்ஸ் படிச்சவங்களுக்கு தெரியாத விஷயமா? எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது கணக்கு எழுதி அனுப்பிடுங்க.
சாரி, அப்படி எதுவும் பண்ண முடியாது. என்னால் மட்டும் இல்லை, யாராலையும் முடியாது. மிஸ்டர் ரெங்காச்சாரி ரொம்ப தெளிவாக எழுதி ஃபைலே போட்டுட்டு போயிருக்காரு. ஒன்று கரெக்டான கணக்கு கொடுங்க, இல்லைன்னா அந்த பணத்தை ஒப்படைங்க. பெங்களூர் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் எழுதி என்ன கேட்குறாங்க. சீக்கிரமாக ஒரு பதில் சொல்லுங்கள். சாரி மாமா, உங்களை வேற கஷ்டப்படுத்துகிறேன்.
அவசரமான விஷயம் என்னும்போது கஷ்டத்தை பார்த்தா எப்படி மாப்பிள்ள? என்ன விஷயம் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் மாப்பிள்ள, லலிதாவோட பிரச்சனை தானே, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள்.
இல்லை மாமா, இது லலிதா பற்றி இல்லை, நம்ம கார்த்திக் சம்மந்தப்பட்ட விஷயம்.
அது அவன் இடத்துக்கு வேலைக்கு போகும்போதே நினச்சேன். என்ன பிரச்சனை சொல்லுங்கள்.
ஆஃபீஸில் எனக்கு முன்னால் உள்ள கணக்குகளை பார்க்கும்போது ஒரு ரெண்டு லட்சத்துக்கு பக்கமாக கணக்கு சரியா இல்லை. அந்த கணக்கு ஒரு குறிப்பிட்ட ப்ராஜெக்டில் கார்த்திக் சம்மந்தமாக வருது.
பைத்தியக்காரன், அவன் வீட்டு பணங்கிற உணர்வு கூட இல்லாமல் இருக்கான் அவன். நீங்கள் அவங்ககிட்ட கணக்கு கேட்க வேண்டியதானே மாப்பிள்ள?
கேட்டேன் மாமா, அவரோட பதில் முன்னுக்கு பின் முரணா இருந்துச்சு. அவராலே அவர் செலவழிச்ச பணத்துக்கு கணக்கு சொல்ல முடியல. பின்ன எப்படி ஆதாரபூர்வமாக பில்ஸோ பேப்பர்ஸோ இருக்கும்? என்னென்னமோ சமாதானம் சொல்கிறாரு. மாமா, சீஃப் அக்கௌண்டன்ட்ங்கிற முறையில் என்னால எதுவும்
நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது மாப்பிள்ள. செய்கிற உத்தியோகத்துக்கும் இருக்கிற பதவிக்கும் துரோகம் பண்ணக்கூடாது. முறைப்படி என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செய்யுங்க.
கார்த்திக்ங்கிறனால நான் எந்த உரிமைக்கும் இடம் கொடுக்க மாட்டேன்.
அவன் இப்படியே பழக்கப்பட்டவன். ஒரு பேங்க்கில் சாதாரண கிளார்க் வேலையில் இருந்தபோது கூட வாங்கின சம்பளத்தை என்கிட்ட கொடுக்காம இந்த செலவு அந்த செலவுன்னு கதை சொன்னவன். இப்போ லட்ச லட்சமாக பார்க்குறான்ல, செலவு பண்ண பணத்துக்கு கணக்கு தெரியாமல் முழிக்கிறது ஒன்றும் அதிசயம் இல்லை. நீங்கள் இப்போ தான் அந்த வேலைக்கு போய் சேர்ந்துருக்கீங்க. சின்சியராக உழைச்சி படிப்படியாக முன்னேறி பெரிய இடத்துக்கு வரணும். ஆஃபீஸ்க்குள்ளே காலை வச்சுட்டா உறவுகளையோ உரிமைகளையோ நினைக்காதீங்க. உங்கள் கடமையை மட்டும் செய்யுங்க.
மாமா, இந்த பிரச்சனையை முதலாளிகிட்ட சொல்லித்தான் ஆகணும். எனக்கும் வேற வழி தெரியல. ஆனால் கார்த்திக்கை அவமானப்படுத்த ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
உங்கள் தயக்கமும் நெருக்கடி எனக்கு புரியுது மாப்பிள்ள. எது நடந்தாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். நீங்கள் தயங்காமல் ஆக்ஷன் எடுங்க.
என்னங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனையா?
தினம்தான் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குதே. போதா குறைக்கும் மூத்த பையனோட தொந்தரவு தாங்கவே முடியல.
அண்ணனை பத்தி கவலைப்பட்டு நீங்க ஏன்பா உடம்ப கெடுத்துக்கிறீங்க? அங்க அத்தான் இருக்காரு, அப்புறம் அண்ணியோட அப்பா அம்மா அண்ணன் குணத்தை மாத்திடுவாங்க.
என்னத்தை மாத்துறது? மாத்துற அளவுக்கோ மன்னிக்கிற அளவுக்கோ அவன் தப்பு பண்ணியிருந்தா பரவாயில்லையாம்மா. மாப்பிள்ள ஆஃபீஸ் போகிற வழியில் என்னை பார்த்தார். உன் அண்ணன் ஆஃபீஸ் பணத்தில் ரெண்டு லட்ச ரூபாய் சுருட்டியிருக்கான்.
என்னது?
உங்கள் அண்ணன் பண்ண எல்லா அயோக்கியத்தனத்தையும் இதுக்கு முன்னால் வேலை செஞ்ச ரங்காச்சாரி தெளிவாக எழுதி வச்சுட்டு போயிருக்கார்.
என்னங்க இது? அவனுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கேன்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த நேரத்தில் போய் இப்படி பழிக்கு மேலே பழியா வந்துட்டு இருக்கேன்.
அதுக்கு என்ன பண்ணுறது? உன் பையன் ஒழுங்கா இல்லையே. பல நாள் திருடன் ஒரு நாள் ஆகப்பட்டு தானே ஆகணும். இந்த பார், பத்து ரூபா செலவழிச்சா கூட சொந்தமாக சம்பாரித்து செலவழிக்கணும். அப்படி சம்பாதிக்கிற பணம் கூட உழைச்சி சம்பாரிச்சதாக இருக்கணும். அவன் பணத்தை அவனே திருடுறான். அந்த அளவுக்கு கேவலமாக அவனை நம்ம வளர்த்துருக்கோம். அவன் பண்ணுற எல்லா பாவமும் நம்ம தலையில் தான் வந்து விழும்.
ஏன்பா இந்த பணத்தை பத்தி மணியத்தான் அண்ணன்கிட்ட விசாரிச்சாராமா?
விசாரிக்கிறது என்னம்மா, அவன் தான் ஆதாரபூர்வமாக மாட்டிக்கிட்டு இருக்கானே. மாப்பிள்ளை அவன் மேலே ரிப்போர்ட் கொடுக்க போகிறான்னு சொன்னார். நீங்கள் எந்த தயவுதாட்சணையும் பார்க்காதீங்க, ஆக்ஷன் எடுக்குன்னு நான் தீர்மானமாக சொல்லிட்டேன்.
என்ன ஆக்ஷன் எடுப்பாங்க?
வேற என்ன, அவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, அவன் நாலு தட்டு தட்டி கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்துவான்.
அப்பா, மணியத்தான் அவசரப்பட்டு போலீஸ் கிலீஸ்லாம் போக வேண்டாம்னு சொல்லுங்க. நாம அண்ணன்கிட்ட பேசி தீர்த்துக்கலாம்.
என்னம்மா சொல்கிற நீ? இதென்ன வீட்டு பிரச்சனை பேசி தீர்த்துக்கிறதுக்கு? ஆஃபீஸ் விவகாரம். முறைப்படி என்ன செய்யணுமோ அதை தான் அங்கே செய்வாங்க. நானும் நீ ரிப்போர்ட் கொடுத்துக்கோன்னு சொல்லிட்டேன்.
Hello, Karnataka granites and marbles.
Manivasagam sir இருக்காரா?
இருக்காரு. நீங்க யாரு?
ப்ளீஸ் அவரை கூப்பிடுங்க.
சார் உங்களுக்கு ஃபோன்.
ஆ, என் டேபிளுக்கு லைன் கொடு. ஹலோ.
அ- அத்தா, நான் அகிலா பேசுறேன்.
ஆ, என்னம்மா?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லு அகிலா.
இல்ல, ஃபோன்ல வேண்டாம், நேர்ல பேசலாமே.
என்ன, ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, நேர்ல வாங்க சொல்றேன்.
சரி, இப்போ நான் வீட்டுக்கு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், வீட்டுக்கு வேண்டாம். உங்க ஆஃபீஸ் பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குல்ல?
எது, அந்த கார்னரில் இருக்கே அந்த கோயிலா?
ஆ ஆமாதான், அங்க வந்துருங்க, நான் வந்துடுறேன்.
சரி, ஒரு ஆஃப் அன் ஹவரில் அங்கே வரேன்.
ம், ஏண்டி இந்த கோயில் தானே சொன்னேன்?
ஆ ஆ இந்த ஏரியாவில் இந்த ஒரு கோயில் தானே இருக்கு.
ம், இன்னும் காணோமே.
பர்மிஷன் போட்டு வரணும் இல்லை மம்மி?
என்ன ஓடி அந்த கார்த்திக் அங்க பண்ற அயோக்கியத்தனத்துக்கு பொம்நாட்டிகள் நாம அலைய வேண்டியதா இருக்கு.
என்
என்ன அகிலா, ஏதாவது பிரச்சனையா?
ஆமாம்ப்பா, கார்த்திக் விஷயமா தான் பேசணும். அகிலா தனியா வர வேண்டாமேன்னு தான் நான் கூட வந்தேன்.
கார்த்திக் விஷயம்னா
ஆமா, வாயேன் அப்படி உட்காந்து பேசுவோம்.
என்ன விஷயம் சொல்லு அகிலா.
அப்பா எல்லா விஷயத்தையும் சொன்னாரத்தா. அண்ணன் பண விஷயத்துல தப்பு பண்ணிட்டதா சொன்னீங்களா?
ஆமா அகிலா, அது ஆபீஸ் விஷயம். அதுக்காக நீ ஏன் உன்னை கஷ்டப்படுத்திக்கிற?
இல்ல, இது மேலோட்டமா பார்த்தா ஆபீஸ் விஷயம்தான். இந்த விஷயம் அன்னிக்கோ உங்க அப்பாவுக்கும் தெரிஞ்சா ரொம்ப அசிங்கமாயிடும். இதனால அண்ணன் வாழ்க்கையில இருக்கிற நிம்மதியே போயிடும். அது மட்டும் இல்ல, அண்ணன் பண்ணிருக்கிற இந்த தப்புனால நம்ம குடும்பமே பாதிக்கப்படுமே.
உண்மைதான். அதுக்காக நாம என்ன பண்ண முடியும்?
இல்லப்பா, நீ நினைச்சா ஏதாவது பண்ணி கார்த்திக்கை காப்பாத்த முடியும்.
காப்பாத்துறதா?
இந்த ஒரு வாட்டி எப்படியாவது இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்திடுங்க. அண்ணன் திருந்தறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பமா இருக்கும்ல.
ஆமாப்பா, என்ன இருந்தாலும் கார்த்திக் நம்மாத்து புள்ள. திடீர்னு பணம் அந்தஸ்து வந்த உடனே அவன் தப்பான வழியில போயிட்டான். எப்படியாவது அவனை காப்பாத்திடு.
இதுக்கு தான் கார்த்திக் இருக்கிற இடத்துல வேலைக்கு சேரலன்னு ஆரம்பத்திலே சொன்னேன். அகிலா தான் என்னை ரொம்ப கட்டாயப்படுத்தி இந்த வேலையில சேர சொன்னது. இப்போ பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன். என்ன பண்றது? பண விஷயத்தில் நம்ம கார்த்திக் ரொம்பவே விளையாடிட்டான் அகிலா. எனக்கு முன்னால் இருந்த மிஸ்டர் ரெங்காச்சாரி கணக்கெல்லாம் ரொம்ப தெளிவாகவே எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதெல்லாம் நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஒரு பக்கம் நான் சம்பளம் வாங்குற முதலாளி, இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக். என்னால் நம்பிக்கை துரோகம் செய்ய முடியாது. கம்பெனி முதலாளிக்கு நஷ்டம் வரக்கூடாது. அதே நேரத்தில் நம்ம குடும்ப கௌரவம், மானம், இதுக்காக கார்த்திக்கையும் காட்டி கொடுக்க முடியாது. ரெண்டு நாளா நான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன் அகிலா. கணக்கில் குறையிற ரெண்டு லட்சத்தை கார்த்திக் கண்டிப்பாக கட்டித்தான் தேரணும். வேற வழி இல்லை. இந்த பிரச்சனையில் மாட்டாமல் இருக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி பண்ணுறேன். சப்போஸ் முடியலைன்னா என்னை யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
வாங்க சார், உட்காருங்க. ஏன் நிற்கிறீங்க?
சார், பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியும். எப்படியாவது நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும்.
ஆமாம் சார், காசு பணத்தில் எல்லா ஃப்ராடெல்லாம் பண்ணுவீங்க. மாட்டிக்கிடுவோன்னு பயம் வரும்பொழுது ஆடிட்டர் தேடி வருவீங்களா?
இல்லை சார், என் மாமனாரோட ஃபேக்ட்ரின்னா அது என் ஃபேக்ட்ரி தான். நம்ம பணம் தானேன்னு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன்.
என் பணம்னு உங்கள் மாமனாரே நினைக்க முடியாது சார். பிஸ்னஸ்னு வந்துட்டா இது கம்பெனி பணம். முதலாளி ராஜ்குமாரே மாதம் இவ்வளவு அமௌண்ட் தான் எடுத்துக்கணும்னு கணக்கு இருக்கு.
நீங்கள் நினச்சா ஏதாவது வவுச்சர் ரெடி பண்ணி என்னை காப்பாற்றலாம் சார்.
கனவுல கூட உங்களை காப்பாற்றுவேன்னு நினைக்காதீங்க. மூணு டேட்டில் பணம் வாங்கியிருக்கீங்க, மொத்தம் ரெண்டு லட்சம். ரங்காச்சாரி கிளியராக கணக்கு எழுதி வச்சிருக்காரு. வேணும்னா மேலிடத்துல பேசிங்க. மேலிடம்னு நான் சொல்கிறது உங்கள் மாமனாரை தான். நாற்பது வருஷமாக ஆடிட்டராக இருக்கேன். உங்கள் மாமனாரோட அத்தனை கணக்கு வழக்கிலையும் நான் தான் பார்க்குறேன், தெரியுமில்ல? ராஜ்குமாரே என் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசினது கிடையாது. நீங்கள் என்னடான்னா எம்டி சீட்டில் அன்றைக்கி உட்காந்த அன்றைக்கி பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் கூட பண்ணலை. இத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணவன்னா என் பொண்ணு கல்யாணத்துக்கு எட்டி கூட பார்க்கல. என் பொண்ணுக்கு ப்ரெசென்ட் பண்ண புடவை வாங்குறத அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு வேற யாருக்கிட்டயோ தள்ளி விட்டுருக்கீங்க. நான் நினச்சா உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும், வாஸ்தவம் தான். ஆனால் சத்தியமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன்.
சார், நான் யாரோ ஒருத்தன் இல்லை, முதலாளியோட மருமகன், கர்நாடகா கிரானைட்ஸ் அண்ட் மார்பிள்ஸோட எம்டி.
இருந்துக்கோ, யார் வேணான்னது? முதல்ல ஒழுங்காக மரியாதையாக ரெண்டு லட்சத்துக்கு கணக்கு கொடு, இல்லை பணத்தை திருப்பி கொடு, இல்லைன்னா ஃபைலை உங்கள் மாமனாருக்கு அனுப்பிடுவேன்.
நீ ஏதாவது தில்லு புல்லு பண்ணணும்னு நினச்சியானா நீ தான் மாட்டிக்குவ. ராஜ்குமார் இருக்காரே, பக்கா பிஸ்னஸ் மேன். ஆடிட்டரா இல்லை மாப்பிள்ளையான்னு தராசில் போட்டு பார்த்தாருன்னா முதல்ல ஒன்றை தான் தூக்கி குப்பையில் போடுவார். பெரிய மனுஷன் நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோ. கிளம்பு, எனக்கு நிறைய வேலை இருக்குது.
உங்களை ரொம்ப நம்பி ஏமாந்துட்டேன் கார்த்திக். என் பொண்ணு ஆசைப்பட்டாங்கிறதுக்காக உங்களை வீடு தேடி வந்து பேசி கல்யாணத்தை முடிச்சு வச்சேன். என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும், உங்களுக்கும் எனக்கு அப்புறம் என்னுடைய பிஸ்னஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு தன்னம்பிக்கை வரணுங்கிறதுக்காக இந்த மெட்ராஸ் ஆஃபீஸில் எம்டியாக உட்கார வச்சேன். நீங்கள் என்னடான்னா சொந்த வீட்டிலேயே திருடுற மாதிரி ஆபீஸ் பணத்தையே கையாடல் பண்ணியிருக்கீங்க. எனக்கு மெட்ராஸ்லேயும் பெங்களூர்லேயும் எவ்வளோ கன்சர்ன்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். மற்றதை கம்பேர் பண்ணும்போது இந்த கர்நாடகா கிரானைட்ஸ் ரொம்ப சின்ன நிறுவனம். இந்த சின்ன நிறுவனத்தை மேனேஜ் பண்ண சொன்னதுக்கே நீங்கள் இவ்வளோ பெரிய தொகை மேலே கை வச்சிருக்கீங்க. உங்களை ஒரு பெரிய கன்சர்னில் வச்சுருந்தேன்னா நீங்கள் என்னென்ன செஞ்சிருப்பீங்களோ. மணிவாசகம் உங்கள் சொந்தக்காரர் தான். அவருக்கு இருக்கிற விசுவாசத்தில் பாதி கூட உங்களுக்கு இல்லையே. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. என் காலத்துக்கு அப்புறம் எல்லா சொத்தும் உங்கள் கைக்கு தான் வந்து சேரும். இதை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி அற்பத்தனமான புத்தி உங்களுக்கு வந்திருக்காது. இனிமே எங்க குடும்பத்துக்கும் உங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. Please get out.
Hello, தீப்பெட்டி இருக்கா? தீப்பெட்டி இருக்கான்னு கேட்குறேன்.
சார் சார் சார், என்ன சார் ஆச்சு? தலையில கை வச்சுட்டு உட்காந்துட்டீங்க, திடீர்னு கத்துறீங்க. எல்லாரும் நம்மளே பார்க்கறாங்க சார்.
என்ன சார், என்னாச்சு சார்?
டாக்டர் கூப்பிட்டு வருவா சார்.
ஒன்றும் இல்லை, ரெண்டு காஃபி கொண்டு வாங்களேன்.
போயா, ரெண்டு காப்பி கொண்டு வாயா.
இந்த பண பிரச்சனையை எப்படியாவது சால்வ் பண்ணணும் ஸ்ரீநாத்.
சால்வ் பண்ணலாம் சார், ஆயிரம் வழி இருக்கு. நீங்க
ஆடிட்டர் என்ன காட்டி கொடுத்த மாதிரி என் மாமனார் எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு என்னை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளின மாதிரி. நோ, அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. அந்த அவமானத்தை என்னால் தாங்கிக்க முடியாது. என் மாமனார் என்னை பக்கத்திலே சேர்க்க மாட்டார்.
என் சபிதா என்னை சுத்தமாக வெறுத்துடுவா. இப்போ நான் அனுபவிச்சிருக்க ராஜ வாழ்க்கை பறி போயிடும். திரும்பவும் என்னால் பரதேசி மாதிரி தெருவில் நிற்க முடியாது. ஷீனா, என்னால் ஒரு நிமிஷம் கூட உயிரோடு இருக்க முடியாது.
சார், அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நீங்கள் போகிற வரைக்கும் நான் பார்த்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் பிரச்சனையை முடித்து உங்களை காப்பாற்றுற வரைக்கும் நான் நிச்சயமாக தூங்க மாட்டேன் சார்.